சூத்திரதாரியின் சூதினை எரித்து அகங்காரனின் நெஞ்சை கிழித்து மாயாசுரனை நிர்மூலமாக்கும் துரையாய் நொந்து வெந்தவரின் பரவசத்து மருகி பதரை சுருங்கிய சந்திரன் முகிலின் முந்தானையில் அஞ்சி ஒளிந்திருக்க ஜோதியாய் ஒரு பெண் எரிமலை ஒன்றை பெற்றெடுத்தார். எரியும் தீயினில் பொழியும் மழை போல் சாவின் வீட்டினில் காலனை வென்றவன் ஆணவத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ரூபத்தில் லங்கேஸ்வரனுக்கு எதிராய் வில்லேந்தி நின்றார். எரியும் ஜமதக்னி கோபத்தை மீறி சர்வமும் தான் என்ற பரமனை வினவினார். சீறுகிற சிங்கம் தீரன் ஒருவனின் கதை, விதியினை வென்ற வீரன் ஒருவனின் கதை. காலனை கண்டால் காலால் மிதிப்பான், சாவினை மிரட்டும் சுல்தானை போல சுடும் நெருப்பினை எரித்து கடும் கத்தியின் மேல் நடந்து இதயம் பதற முகிலும் அதிர பயத்தினை அறுத்து கண்டங்களை தனதாக்கி முன்னேறி வந்தார். வேட்டைக்காரரை வேட்டையாட <laughs> ரணவேட்டையனாய் வந்தார்.
அடிமை வாழ்வை மீட்க வாவா படைவீரா, அழகா பகையை காக்க வாவா கரிகாலா, பற்றி எரியும் தீயின் பொறியே நீ வா. உரிமை உடமை மீட்க வாவா படைவீரா, உரகா கடமை காக்க வாவா கரிகாலா, விண்ணும் மதிர மண்ணும் மதிர நீ வா.